இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தமிழ் மற்றும் கன்னட தொலைக்காட்சி தொடர்களில் பிரபலமான நடிகை சைத்ரா ரெட்டி அஜித்குமாரோட வலிமை திரைப்படத்தில் காவல் அதிகாரியாகவும் விஷமக்காரன் படத்தில் ஹீரோயினாகவும் நடித்து எல்லாரையுமே கவர்ந்திருந்தாங்க. சன் டிவியோட கயல் தொடரில் நடித்ததன் மூலமாக கயல் அப்படின்னே ரசிகர்களால் கொண்டாடப்படுற இவங்க அடுத்த மாதம், அதாவது ஜூலை 23, 2025 30 வயதை எட்டுறாங்க. இன்ஸ்டாகிராமில் ஏராளமான ரசிகர்களை பெற்றிருக்க இவங்க கன்னட தொடர்களில் தொடங்கி தமிழ் சின்னத்திரையில கலக்கிட்டு வராங்க. 2016 விஜய் டிவியோட கல்யாணம் முதல் காதல் வரை தொடர்ல பிரியா பவானி சங்கருக்கு பதிலா அமித் பார்கவுக்கு ஜோடியா நடிச்சு புகழ் பெற்றாங்க. சமீபத்திய கலாட்டா யூடியூப் சேனல்ல சைத்ரா தன்னோட ஆரம்ப காலத்துல சந்திச்ச சவால்களை பகிர்ந்திருக்காங்க. 22 வயசுல தமிழ் மொழி தெரியாம கல்யாணம் முதல் காதல் வரை தொடர்ல நடிக்க தொடங்கின போது பிரியாவுக்கு பதில் இவங்க யாரு, நடிக்கவே தெரியல அப்படின்னு சமூக ஊடகங்கள்ல கடுமையான விமர்சனங்களை எதிர்கொண்டதாகவும் இதனால ஷூட்டிங் ஸ்பாட்ல அழுததாகவும் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இந்த நெகட்டிவிட்டியை கடந்து வெற்றி பெற்றாங்க. பேட்டியில தன்னோட 1000க்கும் மேற்பட்ட புடவைகளை பத்தியும் பேசியிருக்காங்க. பயன்படுத்தின புடவைய திரும்ப திரும்ப அணிவேன். திருப்பதிக்கு போகும்போது சிவப்பு புடவையும் தங்க நிற புடவைய ஃபேவரட்டாகவும் அணிவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் மதுரவாயல் சாலையில நடந்த கார் சம்பவம் பத்தி பகிர்ந்த அவங்க, என்னோட கார் உரசல அப்படின்னு தெரிஞ்சதும் ஒருத்தவங்க கூச்சலிட்டு 2000 ரூபாய் கேட்டாங்க. பிரச்சனையை தெரிவிச்சு பணம் கொடுத்துட்டு கிளம்பிட்டேன் அப்படின்னு இன்னசென்ட்டா சொல்லியிருக்காங்க. சைத்ராவோட இந்த பேட்டி அவங்களோட எளிமையான பேச்சு மற்றும் நகைச்சுவையால ரசிகர்களை கவர்ந்திருந்தது. தற்பொழுது திருமணமாகி ராகேஷ் சல்மா கூட மகிழ்ச்சியான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு வர சைத்ரா தொடர்ந்து சின்னத்திரை மற்றும் சினிமாவில் தன்னுடைய முத்திரையை பதிச்சுட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.